அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash Education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் Group 4ல் கேட்கப்பட்ட பாடல் வரிகள், செய்யுளுடைய பாடல் வரிகள் மற்றும் அந்த வரிகள் வந்து இடம்பெற்ற நூல், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இந்த பாடல் வரிகள் வந்து எப்படியும் மினிமம் எத்தனை கொடுத்துருவாங்கன்னா 5 கொடுக்க சான்சஸ் இருக்குது. மேக்ஸிமம் அவங்க எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். நம்ம கண்டிப்பாக பாடலுடைய விளக்கம் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அந்த நூல் என்னன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்ய முடியும்னா அடிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த பாடலுடைய விளக்கம் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு மன்னர் இருக்காரு, மாசர கற்றவர்கள் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் சீர்தூக்கி பார்த்தோம் அப்படின்னா மன்னனை விட கற்றோர் தான் சிறப்புடையவர். ஏன் அப்படின்னா மன்னனுக்கு தான் ஊர்ல மட்டும்தான் சிறப்பு, ஆனால் கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா ஔவையார் சொல்லுவாங்க. எதுல சொல்லுவாங்க அப்படின்னா மூதுரையில சொல்லுவாங்க. ஓகே, இப்போ இந்த பாடல் எதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா மூதுரையில இடம்பெற்றிருக்கு. ஓகே, இந்த மூதுரையில மொத்தம் 31 பாடல்கள் இருக்கு. மூதுரை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மூத்தோர் உரை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இது வந்து புக்ல இல்லை, இருந்தாலும் இங்க பாருங்க. மதியாதார் முற்றம் மதித்தொரு காற்சென்று மெதியாமை கோடி பெறும் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட ஸ்டார்டிங்கு. ஓகே, ஒரு அடியில ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து இங்க கொடுத்துருப்பாங்க, கடைசி ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க, கடைசி பார்ட் வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. நம்ம மேட்ச் பண்ணணும். ஓகேவா? இப்போ பாருங்க, மதியாதார் முற்றம். எதுக்கு மதியாதார் முற்றம்? மதித்தொரு மேற்சென்று மதித்தொரு காற்சென்று மிதியாமை கோடி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேட்ச் பண்ணாதான் மதிக்காதவங்க வீட்டுல என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது, கால் மிதிக்கக்கூடாது அப்படிங்கிறதான் அர்த்தம். உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். உபசரிக்கலைன்னா அந்த வீட்டுல என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது. குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். நல்ல குடியில பிறந்திருக்காங்க, அதாவது சான்றோர்கள்ட்ட கூட தான் கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், மேட்ச் பண்ணணும். அடுத்து கோடான கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா 2413. இதுக்கு ஆன்சர் என்ன, 2413. எங்கே இருக்குது? ஆப்ஷன் பியில் இருக்குது. ஓகே, இது வந்து இதுக்கு ஒரு குட்டி கதை இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு சோழ மன்னன் வந்து கொஞ்சம் தலைக்கணம் பீத்த மட்டும் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னோட அவைக்குள்ள புலவர்களை எல்லாம் கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு நாள் இரவுக்குள்ளேயே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 4 கோடி பாட்டு எழுதிட்டு வாங்க, உங்களுக்கு 1000 பொற்காசுகள் தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த புலவர்கள்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க. அது எப்படி ஒரு நாள் இரவுக்குள்ள 4 கோடி பாடல் எழுத முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் என்ன செய்வாங்க அப்படின்னா ஔவையார் வருவாங்க. ஔவையார் வந்து சொல்லுவாங்க, இந்த பாட்டை நான் எழுதி தரேன்னு சொல்லிட்டு அப்பதான் இந்த பாட்டை எழுதுவாங்க. அப்போ இந்த ஒவ்வொரு பொருளும் ஒரு ஒரு இந்த கோடி பெரும் கோடி பெரும் எழுதியிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி 4 கோடி போட்டு எழுதியிருப்பாங்க. அப்போ 4 கோடி பாட்டு இருந்தாங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்துருவாங்க. மன்னன் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து ஔவைக்கே என்னது அந்த 1000 பொற்காசுகளையும் கொடுத்துருவாரு. இதுதான் அந்த குட்டி கதை, இதையும் தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே, அடுத்து பாருங்க, முன்னீர் வழக்கம் மகடு ஓடு இல்லை என்று கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. என்ன நூல் அப்படின்னா தொல்காப்பியம். இது வந்து என்ன நூல்? தொல்காப்பியம். தொல்காப்பியத்தை எழுதுனது யாரு? தொல்காப்பியர். இந்த பாடம் என்ன சொல்றாங்க அப்படின்னா முன்னீர் வழக்கம், அதாவது கடல் கடந்து போற வழக்கம் யாருக்கு இல்லையா? மகடு. மகடுனா பெண்கள் அப்படின்னு அர்த்தம், பெண்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுது? தொல்காப்பியம் வந்து சொல்லுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த பாட்டோட அர்த்தத்தை மட்டும் பார்த்துக்கலாம். அதாவது இங்க பாருங்க, நனந்தலை உலகம், அதாவது இந்த அகன்ற உலகம். நனந்தலை உலகம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அகன்ற உலகம். அந்த அகன்ற உலகத்தையே வளைச்சு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மழை எப்படி இருக்கு, அந்த அதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா நேமியோடு, நேமினா என்னன்னா சக்கரம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். வலம்புரி பொறித்த, வலம்புரி சங்க கையில, அந்த பெரிய கையில வச்சிருக்காரு பாத்தியா, யார் வச்சிருப்பாரு? பெருமாள் வச்சிருப்பாரு. பெருமாள் தானே வச்சிருப்பாரு சக்கரம் வலம்புரி சங்கம்லாம். அந்த வாமன அவதாரத்துல குட்டியா வந்து என்ன செய்வாரு அப்படின்னா அந்த மாவலி சக்கரவர்த்திட்ட அந்த 3 அடி கேட்பார் இல்லையா, கேட்டோன்னா அவரும் வந்து தாரை வார்த்து நீரை வார்த்து கொடுக்கறப்ப, நீரை வார்த்து கொடுக்கும் பொழுது அந்த உருவம் எப்படி இருந்துச்சு? பெருசாயிடுச்சு. அந்த மாதிரி கடல்ல இருந்து அந்த தண்ணி எல்லாம் மோண்டு அந்த மேகம் எப்படி இருக்கான், இந்த பெருமாள் மாதிரி பெருசா உருவெடுத்து இந்த அகன்ற உலகத்தையே வளைச்சு பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யார் சொல்றா அப்படின்னா முல்லைப்பாட்டுல நப்பூதனார் சொல்றாரு. யாரு? முல்லைப்பாட்டுல நப்பூதனார் சொல்லுவாரு. ஓகே, இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா நனந்தலை உலகம்னா எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. சோ நம்மளுக்கு வந்து நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம்னு தெரியும். அகன்ற உலகத்துக்கு எதிர்ச்சொல் என்ன? குறுகிய உலகம் தானே வரணும். ஆனா இது அந்த ஆப்ஷன்லயே இல்லை. ஸோ இதுல அதுக்கு கொஞ்சம் ரிலேட்டடா எது வருது அப்படின்னு பார்த்தோம்னா சிறிய உலகம் அப்படின்றது வருது. ஏன்னா பெரிய உலகத்துக்கு தானே சிறிய உலகம் வந்து ஆப்போசிட்டா வரும். அகன்ற உலகம்னா குறுகிய உலகம் தானே வரணும். இது இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடா இருக்கவும் அந்த சி ஆப்ஷன் அடிச்சிருக்காங்க, அடிக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, நாயின் வாயி நீர் தன்னை நீரெனா நவ்வி நாவினால் நக்கி விக்குமே இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த நூல் இது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா நாயின் வாயி நீர், அதாவது ஒரு பாலை நிலத்துடைய வெப்பத்தை சொல்றாரு. யார் சொல்றது அப்படின்னா ஜெயம் கொண்டார் வந்து கலிங்கத்து பரணியில சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா அந்த நவ்வி, நவ்வினா என்ன அப்படின்னா மான் அப்படின்னு அர்த்தம். அந்த மானுக்கு வெப்பம் தாங்கல, அந்த வெப்பம் தாங்க முடியாம என்ன செய்யுது அப்படின்னா தீயிலிருந்து தண்ணி வந்தா கூட குடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இருக்கு அந்த மானு. அப்ப வந்து ஒரு சென்னாயுடைய வாயிலிருந்து என்ன ஊத்துது அப்படின்னா உமிழ் நீர் ஊத்துது. அந்த உமிழ் நீரைனாச்சும் என்ன செய்யலாம், நக்கி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. அதுவும் அது பத்துமா? பத்தாது. அப்ப நக்கி விக்குமே, நக்கி விக்கி நின்னுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்றா? ஜெயம் கொண்டார் கலிங்கத்து பரணியில சொல்றாரு.
அப்படி அந்த ஒரு வெப்பமா இருந்துச்சு அந்த பாலை நிலம். ஏன்னா வந்து இந்த மான் வந்து நரி பக்கத்திலேயே போகாது, அது சாப்பிட்ரும். ஸோ அப்படி அந்த வெப்பம் வந்து அவ்வளோ கொடுமையா இருந்துச்சு அப்படின்றதுக்கு அவர் இதை வந்து உண்மையா சொல்லுவார். ஓகே, இதுக்கு அப்ப என்ன ஆன்சர்? யார் சொன்னா? ஜெயம் கொண்டார் வந்து கலிங்கத்து பரணியில சொன்னாரு. ஸோ இங்க வந்து நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப வந்து நம்ம என்ன ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா ஆப்ஷன் சி கலிங்கத்து பரணி தான் ஆன்சர் பண்ணோம். ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. வாழ்வினிற் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பாட்டை எழுதுனது யாரு அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள் தான் எழுதியிருப்பாரு. தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இது. இந்த பாரதிதாசன் அவர்கள் புதுச்சேரியில் பிறந்தவர் இல்லையா, அதனால அவர் வந்து புதுவை அரசு வந்து இதை தமிழ்தாய் வாழ்த்தா ஏத்துக்குச்சு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப இதுக்கு என்ன ஆன்சர், சரியான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவும் இல்லை என்றும் நம் வாழ்விலே பஞ்சமே இல்லை என்ற பாடலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏர்முனை, ஏர்முனைனா என்ன அப்படின்னா அந்த அந்த ஏர் பிடிச்சி விடுவாங்களே அந்த தொழில், அந்த ஏர் பிடிச்சி விடுற தொழில் என்ன, உழவு தொழில். அந்த உழவு தொழிலுக்கு இணையானது இங்கே எதுவுமே கிடையாது. அந்த உழவு தொழிலை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா விடாம செய்யணும். அப்படி விடாம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன இல்லை, பஞ்சமே இல்லைன்னு சொல்லி பாடியிருப்பாரு. யார் பாடியிருப்பா அப்படின்னா மருத காசி பாடியிருப்பாரு. ஏர்முனை அப்படிங்கிற பாடல்ல பாடியிருப்பாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேரடியன் அல் செறிந்தன்ன நிறத்தினான் இக்கூற்றுக்கு உரியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த கூற்றுக்கு உரியவர் யார் அப்படின்னா குகன் தான். குகனுடைய தோற்றத்தை வந்து கம்பர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா சூப்பரா சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா கம்பருடைய வர்ணனை சூப்பரா இருக்கும். எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. துடியன், அதாவது என்னன்னா அந்த துடி அப்படிங்கிற பறைய வந்து வச்சிருக்கிறவன், நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேரடியன். நாயினன், நாயினன்னா என்னன்னா வேட்டை நாய்களை உடையவன். தோல் செருப்பு ஆர்த்த பேர் அடியன், அதாவது என்னன்னா தோலால் செய்யப்பட்ட அந்த பாதுகை வந்து அவனுடைய பெரிய பாதங்களை வந்து இறுக்கி பற்றி கொண்டிருக்கிறது. அந்த இறுக்கி பற்றி கொண்ட அந்த பாதங்கள் எப்படி இருக்கான், பெரிதாக இருக்குதுன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அல் செறிந்தன்ன, அதாவது அல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இருட்டு அப்படின்னு அர்த்தம். செறிந்தன்ன அந்த இருளெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு கருமை நிறம் வரும் இல்லையா, அந்த மாதிரி நிறத்தை உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு அப்படின்னா கம்பர் சொல்றாரு. அந்த குகனானவன் எப்படி வரான் அப்படின்னா தன்னுடைய சேனைகளோடு வந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு வந்து பாடல் முடியும். சேனைகளை வந்து அவர் வந்து எதுக்கு உவமையா சொல்லியிருப்பாரு அப்படின்னா நம்ம இடிக்கு உவமையாவும் குகனை வந்து அந்த மேகம் பெருசா இருக்கு இல்லையா, அந்த கருமையான மேகத்துக்கும் அவர் வந்து ஒப்பிட்டு சொல்லுவார். யாரு? கம்பர் வந்து கம்பராமாயணத்துல குகனை பத்தி சொல்லுவார். ஓகே, இப்ப இந்த கூற்றுக்கு உரியவர் யார் அப்படின்னு கேட்டா நம்ம யார் அடிக்கணும் அப்படின்னா குகன் தான் அடிக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க. அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் மண் உயிர்க்கு எல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, இப்ப பாருங்க, இந்த பாட்டு எதுல வருது அப்படின்னு சொன்னா மணிமேகலையில வருது. இங்க மணிமேகலையில வருது. மணிமேகலையில வந்து அறவண வடிகள் வந்து இந்த அறம் அப்படின்னா என்னன்றதை பத்தி சொல்லியிருப்பாரு. அறம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கு எல்லாம், அதாவது இந்த உலகத்துல வாழ்றக்கூடிய உயிர்களுக்கு எல்லாம் என்ன செய்யணும், உண்டியும் உடையும் உறையுளும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் தரணும், அதுதான் அறம் அப்படின்னு சொல்லி அறவணடிகள் வந்து சொல்றாரு மணிமேகலையில. இது மணிமேகலை எழுதுனது யாரு அப்படின்னா சீத்தலை சாத்தனார். அறவணடிகள் வந்து அட்வைஸ் பண்றதா இந்த பாட்டு இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். இந்த திருமந்திர பாடல் இடம்பெற்ற தந்திரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அது என்ன தந்திரம் அப்படின்னா மூன்றாம் தந்திரத்துல இடம்பெற்றிருக்கு. அதாவது உடம்பார் அழியின் உயிரார் அழோ, உடம்பு அழிஞ்சு போச்சுன்னா என்ன செய்யும், உயிரும் அழிஞ்சு போயிடும். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். அதாவது அந்த திடமான மெய்ஞானம், என்ன மெய்ஞானம் கிடைக்கணும்னா உயிர் வேணும், உயிருக்கு என்ன வேணும், உடம்பு வேணும். அதனால என்ன செய்வார் அவரு, உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிச்சிருப்பாரு. அதாவது ஒரு உயிருக்கு என்ன தேவை, உடல் தேவை. அதனால என்ன செய்யணும், உடம்பையும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல், அதாவது திருமூலர் வந்து திருமந்திரத்துல சொல்லியிருப்பாரு. அது எத்தனையாவது மந்திரம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து மூன்றாம் தந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கூடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழின் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த நூல் அப்படின்னா திருவாசகத்துல மாணிக்க வாசகர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா இதை சொல்லியிருப்பாரு. அதாவது கூடல்னா என்ன அப்படின்னா மதுரை நம்மளுக்கு தெரியும், அங்க ஆராயப்பெற்ற தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறப்பை வந்து சொல்லியிருப்பாரு. யாரு, மாணிக்க வாசகர் வந்து திருவாசகத்துல சொல்லியிருப்பாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய இத்தொடரில் உள்ள துகிர் என்பதன் பொருளை தேர்ந்தெடுக்கன்னு கேட்டிருக்காங்க. இங்க துகிர்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பவளம் அப்படிங்கிறதான் அர்த்தம். ஓகே, இந்த பாடல் எங்க இடம்பெற்றிருக்கு அப்படின்னா புறநானூர்ல கண்ணகனார் சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய, அதாவது பொன், பவளம், முத்து இதெல்லாம் வேற வேற இடத்துல பிறக்குது. அந்த வேற வேற இடத்துல பிறந்தாலும் மாலையா வரும் பொழுது எல்லாம் ஒண்ணு சேருது இல்லையா, அது மாட்டம்தான். சான்றோர் வந்து சான்றோர் பக்கம்தான் இருப்பாங்க, சான்றாண்மை இல்லாதவர் என்னன்னா தீயவர் பக்கம்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லுவா, புறநானூர்ல கண்ணகனார் சொல்லுவாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா பதிற்று பத்து. இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எது, பதிற்று பத்து. அதாவது கரும்பை பிழியக்கூடிய எந்திரம், தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த, கரும்பை பிழியக்கூடிய எந்திரம் அந்த காலத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி. அது எங்க இருக்கு அப்படின்னா பதிற்று பத்துல இருக்கு. பதிற்று பத்து வந்து எழுதுனது தெரியல, தொகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஓகே, அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம்.
ஓகே, புல்லுரு புன்கண் தீர்த்தோன் இவ்வடிகளில் இடம்பெறும் பறவையினை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன பறவை அப்படின்னா புல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா புறா அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பொதுவாக புல் அப்படின்னா பறவைன்னு அர்த்தம். ஓகே, இப்போ இது வந்து இந்த அடிகள் எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் இருக்கு. சிலப்பதிகாரத்தில் கண்ணகி வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் அவையில பேசுறப்ப இதை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த புறாவினுடைய துன்பத்தை தீர்த்த சிபி சக்கரவர்த்தி நாட்டில் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது சிபி அரண்மனையை வந்து அந்த பருந்தானது வந்து அந்த புறாவை வந்து விரட்டிட்டு வரும். அப்போ அந்த புறா வந்து சிபி சக்கரவர்த்தியோட அரண்மனையை அடைஞ்சிரும். அப்போ வந்து அடைக்கலம் புகுந்தோன்னே சிபி சக்கரவர்த்தி என்ன சொல்லுவார், அந்த பருந்துகிட்ட தர முடியாது, இது என்னுடைய அடைக்கலத்தை நாடி என்னுடைய அரண்மனைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த பருந்து கேட்கும், அப்போ எனக்கு உணவு என்ன அப்படின்னு கேட்குறப்ப அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருடைய துடை பகுதியில் இருந்த சதையை வந்து அறுத்து அந்த புறாவுக்கு இணையாக வச்சு அறுத்து அந்த புறாவோட வெயிட்டுக்கு தகுந்த அப்படி அவர் வந்து கொடுப்பாரு. ஸோ அந்த நாட்டில் பிறந்தவள் நான் அப்படின்னு சொல்லி அந்த கண்ணகி வந்து என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம்.
ஓகே, அடுத்து பாருங்க. நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமினதுதான் என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த அடிகள் வந்து இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா புறநானூறுல நரிவேறு உத்தலையார் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா இப்படி சொல்லியிருப்பாரு. அதாவது நல்லது செய்தலாட்டியும் பரவாயில்ல, கெட்டது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறுல யார் சொல்லுவா அப்படின்னா யார் சொல்லுவா, நரிவேறு உத்தலையார் வந்து சொல்லுவாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன, ஆப்ஷன் பி புறநானூறு. ஓகே, அடுத்து பாருங்க. வித்தோடு சென்ற வட்டி என்னும் நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதன் பொருள் என்ன? வட்டி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பனையோலை பெட்டி அப்படின்னு அர்த்தம். அதாவது வித்துன்னா என்ன அப்படின்னா விதை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதாவது அந்த பனையோலை பெட்டியில விதையை எடுத்துட்டு போயிட்டு அந்த வயல்ல தூவிட்டு அந்த பக்கத்துல வந்துட்டு அந்த தண்ணி இருக்கும், அந்த தண்ணியில மீன் வளர்ப்பாங்க. அந்த மீனை வந்து அந்த கூடையில எடுத்துட்டு திரும்பி வருவாங்க அப்படின்றது தான் இதோடைய அர்த்தம். இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா நற்றிணையில இருக்கு. எங்க இருக்கு? நற்றிணையில மிளைக்கிழான் நல்வேட்டனார் வந்து சொல்லியிருப்பாரு. இந்த பாடல் வரிகள் யார் எழுதுனது அப்படின்னா மிளைக்கிழான் நல்வேட்டனார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அளவில் சனம் செலவொழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன் அளித்தாய் உருவேலில் பரிவகற்றி பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பாடல் வரிகள் எங்க இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பெரிய புராணத்துல தான் இடம்பெற்றிருக்கு. பெரிய புராணத்துல சேக்கிழார் சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா அளவில் சனம், அதாவது மக்கள் கூட்டம் வந்து வழி முழுக்க போய்கிட்டே இருக்கு அந்த இடத்த நோக்கி. எங்க அந்த தண்ணீர் பந்தல் உள்ள இடம் இருக்கு இல்லையா, குளிர்ந்த நீர் தடாகம் மாட்டம் இருக்கக்கூடிய அந்த இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. அந்த தண்ணீர் பந்தலை வச்சது யாரு அப்படின்னா அந்த அப்பூதி அடிகள் தான் அந்த தண்ணீர் பந்தலை வச்சிருப்பாரு. அந்த அன்பு அருள்ன்றாங்களா, அந்த அன்பு நிறைந்தவர் என்னது குளிர்ந்த நீர் தடாகத்தை ஏற்படுத்தியிருந்தார் இல்லையா, அந்த இடத்தை நோக்கி யார் வரா அப்படின்னா திருநாவுக்கரசர் வராரு. ஏன்னா அவருக்கு ரொம்ப தாகம். அப்ப வழிநெடுக்க அந்த தண்ணீர் பந்தல் வச்சிருக்கிறது யாரு அப்படின்னா அப்பூதி அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள் சொல்லுது. இந்த பாடல் வரிகள் பெரிய புராணத்துல இருக்கு. எழுதுனது யாரு அப்படின்னா சேக்கிழார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
என் காற்சிலம்பு மணி உடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும் என்பதை தெரிவு செய்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மணி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, இப்போ என்ன இது வந்து சிலப்பதிகாரம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சிலம்புன்னு வந்திருக்கு. சிலப்பதிகாரத்துல யார் சொல்லியிருப்பாங்கன்னா இளங்கோவடிகள் வந்து இந்த சிலப்பதிகாரத்தை எழுதியிருக்காரு. என் காற்சிலம்பு மணி உடை அரியே, என் கால் சிலம்பு என்ன மணி மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் சொல்றா அப்படின்னா வந்து கண்ணகி வந்து சொல்லுவாங்க, என் கால் சிலம்பு என்ன மாணிக்கம். ஏன்னா பாண்டிய நாட்டு மணி அந்த கால் சிலம்புல இருக்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா முத்து. ஏன்னா அது முத்து உடைத்தது தானே பாண்டிய நாடு. அதனால பாண்டிய நாட்டோட அந்த இதுல இருக்கிறது கால் சிலம்புல இருக்கிறது என்னன்னா முத்து. கண்ணகியோடைய கால் சிலம்புல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா மாணிக்கம். அப்ப அந்த இதை உடைச்சு பாக்குறப்ப தெரிஞ்சிரும் என்னன்னு, தப்பான தீர்ப்பு வழங்கினது தெரிஞ்சு போயிடும் அவருக்கு. ஸோ அதை தான் சொல்றாங்க, என் கால் சிலம்பு மணி உடை அரியே, என்னுடைய கால் சிலம்பு என்ன மாணிக்கம் அப்படின்னு சொல்லி கண்ணகி சொல்ற இந்த வரிகள் இருக்குது. இது சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் இந்த இதை சொல்லியிருக்காரு. ஓகே, இங்க பாருங்க, அடுத்து பாருங்க. எவ்வகை செய்தியும் உவமங்காட்டி என ஓவிய சிறப்பை பழந்தமிழர் அறிந்திருந்ததை காட்டும் இவ்வடி இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த அடி எங்க இருக்கு அப்படின்னா மதுரை காஞ்சி. இந்த அடி எந்த பாடல் நூல்ல இருக்கு அப்படின்னா மதுரை காஞ்சி. ஓகே, மதுரை காஞ்சியில யார் சொல்லியிருப்பா அப்படின்னா மாங்குடி மருதனார் சொல்லியிருப்பாரு. அதாவது எந்த ஒரு செய்தியும் வந்து சொல்லணும் அப்படின்னா ஓவியத்தின் மூலமா தான் சொல்லக்கூடிய அந்த திறமை வந்து அந்த பழந்தமிழர்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மதுரை காஞ்சியில யார் சொல்றா அப்படின்னா மாங்குடி மருதனார் சொல்றாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. இப்பாடல் வரிகளை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பாடல் வரிகளை யார் பாடினா அப்படின்னா மிளைக்கிழான் நல்வேட்டனார். இந்த பாடலை பாடினது மிளைக்கிழான் நல்வேட்டனார். எதுல சொல்லியிருக்காரு அப்படின்னா நற்றிணையில சொல்லியிருப்பாரு. சான்றோர் செல்வம் என்பது அதாவது என்னன்னா இப்போ ஒரு அரசன் செல்வம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பின்னாடி வந்து அந்த குதிரைப்படை யானைப்படை இதெல்லாம் வச்சு அது செல்வம் கிடையாது. சான்றோர்கள் வந்து செல்வம்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னா அதாவது தன்னிடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வச்சுக்கிறாரு பாத்தீங்களா ஒரு மன்னன். அந்த மன்னனுடைய மென்மையான பண்பை தான் சான்றோர்கள் செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறதா இந்த பாடல் வரிகளுடைய அர்த்தம். இது எங்க இருக்கு அப்படின்னா நற்றிணையில மிளைக்கிழான் நல்வேட்டனார் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி தெரியும். உண்பது நாழி உடுப்பது இரண்டேன்னு சொன்னது யாருன்னா நக்கீரர் சொல்லியிருப்பாரு. எதுல சொல்லியிருப்பாரு அப்படின்னா நக்கீரர் வந்து புறநானூறுல சொல்லியிருப்பாரு. நக்கீரர் எதுல சொல்லியிருப்பாரு? புறநானூறு. எப்ப ஆப்ஷன் சி புறநானூறு. அதாவது என்னதான் இருந்தாலும் என்னது நம்ம சாப்பிட்றது அந்த நாளி, நாளினா அந்த காலத்தை சிறிய காலத்தை தான் நாளின்னு சொல்லுவாங்க. அப்ப உண்பது நாளி உடுப்பது ரெண்டு தான் அப்படின்னு நக்கீரர் புறநானூறுல சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து எந்த நூல் அப்படின்னா பழமொழி நானூறு. பழமொழி நானூறுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா முன்றுறை அரையனார். அதாவது கற்றவனுக்கு வந்து எங்கு சென்றாலும் கற்றவர்களுக்கு அது அவர்களுடைய ஊர் தான், அதனால அவங்களுக்கு கட்டு சோறு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழமொழி. இது எங்க இடம்பெற்றிருக்கு அப்படின்னா பழமொழி நானூறுல இருக்கு. இந்த பழமொழி நானூறுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா முன்றுறை அரையனார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். என் பானாக்கோ யாகிலும் உன் பற்றல்லால் பற்றில்லேன் என்ற வரிகளை பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த வரிகளை பாடினது யாரு அப்படின்னா குலசேகர ஆழ்வார். அதாவது இந்த பாடல் என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க அதாவது பெருமாளை பார்த்து அவர் சொல்றாரு, என் பானாக்கா என் பால் நோக்கா யாகிலும் முன், அதாவது நீ எனக்கு வந்து அருள் புரியலாட்டியும் பரவாயில்ல, நான் உன்கிட்ட தான் அடைக்கலம் புகுவேன் அப்படின்னு சொல்றேன்னா இந்த பாடலுடைய அர்த்தம். இது வந்து எதுக்கு அது இதுக்கு அவர் எது ஓமையா சொல்லுவார் அப்படின்னா, அவர் வந்து அரசர் இல்லையா குலசேகர ஆழ்வார். அதனால இப்போ ஒரு அரசன் வந்து செங்கோல் தவறி மக்களுக்கு வந்து துன்பம் செஞ்சாலுமே மக்கள் வந்து அவனுடைய ஆட்சியை தானே எதிர்நோக்கி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதிர்நோக்கி இருக்கிற மாட்டோம், நீ எனக்கு அருள் புரியலாட்டியும் பரவாயில்ல, நான் உன்னைய தான் அடைக்கலம் பற்றுவேன் அப்படின்றதான் இந்த பாடல் வரியினுடைய அர்த்தம். ஓகே, அப்ப இதுக்கு என்ன ஆன்சர்? குலசேகர ஆழ்வார் எதுல சொல்லியிருப்பாருன்னா 4000 திவ்ய பிரபந்தத்துல சொல்லியிருப்பாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெடுநீர்வாய் கடிதனில் மட அன்ன கதியது செல நின்றார். இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த அடிகள் எதுல இருக்கு அப்படின்னா கம்பராமாயணத்துல இருக்கு. கம்பராமாயணத்தை எழுதுனது கம்பர். இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, நெடுநீர்வாய் கடிதனில், அதாவது ராமர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வேகமா படகை வந்து விரைந்து ஓட்ட சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த படகானது விரைந்து செல்வு, கடி அப்படின்னா விரைந்து செல்லுதல் அப்படின்னா, மட அன்னம் அப்படின்னா அந்த படகு அந்த கங்கை ஆற்றுல போறப்ப எப்படி இருக்கு அப்படின்னா அந்த அன்னமானது வேகமா சென்றா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து சொல்றாரு. இதுல சொல்றாருன்னா குகப்படத்துல சொல்லுவாரு. ஓகே, அடுத்து பாருங்க, வினையே ஆடவர்க்கு உயிர் என்று கூறும் நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த நூல் அப்படின்னா குறுந்தொகை. என்னது? குறுந்தொகை. ஓகே, வினையே ஆடவர்க்கு உயிர் அப்படின்னா என்ன அப்படின்னா, வினைனா தொழில், தொழில் தான் ஆடவர்களுக்கு உயிர் அப்படின்னு இந்த வரிகள் வந்து விளக்குது. இது எந்த நூல் அப்படின்னா குறுந்தொகை. தொகுத்தது யாரு அப்படின்னா பூரிக்கோ. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கண்டனன் கற்பினு கனியை கண்களால் இவ்வடி மூலம் அனுமன் பெற்ற புகழ் பெயர் என்ன? புகழ் பெயர் பெற்றார் அப்படின்னா சொல்லின் செல்வன். ஆப்ஷன் டி சொல்லின் செல்வன். இந்த வரி என்ன சொல்லுது அப்படின்னா, கண்டனன் கற்பினு கனியை கண்களால், அதாவது அந்த அனுமன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அந்த சீதையை பார்த்துட்டு ராமன்கிட்ட சொல்றப்ப எப்படி சொல்றாரு, நான் வந்து கற்பிணு கனியை கண்களால பார்த்தேன் அப்படின்னு மட்டும் ராமர்கிட்ட சொல்லுவாரு. அதுதான் இந்த வரிகள். ஓகே, இது எங்க அப்படின்னா கம்பராமாயணத்துல இருக்குது. கம்பராமாயணத்தை எழுதுனது கம்பரு. அனுமன் வந்து ராமர்கிட்ட சொல்ற மாட்டோம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க.
களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர். இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா கூறினது யாரு அப்படின்னா பொன்முடியார். எதுல சொல்லியிருப்பாரு அப்படின்னா புறநானூர்ல சொல்லியிருப்பாரு. அதாவது அந்த பாட்டு வரும் இல்லையா, ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே. அதாவது தாய்க்கு என்ன கடமை, அந்த குழந்தையை பாதுகாத்து வளர்க்கறது. தந்தைக்கு கடமை நற்பண்பு வளர்க்கறது. கொல்லனுக்கு கடமை சிறப்பான அந்த போர்க்கருவிகளை செஞ்சு தரது. அதே மாட்டம் வந்து அரசனுக்கு கடமை ஒழுக்கங்களை சொல்லித்தரது. அப்ப அந்த மகனுக்கு கடமை என்ன, களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. அதாவது என்னன்னா அந்த பகைவருடைய யானைகளை வந்து அந்த கொல்லன் செய்து கொடுத்த அந்த வாள் இருக்குல்ல, அந்த வாளை வந்து சிறப்பாக செயல்படுத்தி அந்த யானைகளை கொண்டு பகைவனை வெல்றதுதான் அந்த காளைக்கு கடன். காளைனா இளைஞன், மகன், இந்த மாதிரி இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகே, அதுதான் இந்த பாடல் வரிகள் வந்து நம்மளுக்கு சொல்லுது. இந்த பாடலை எழுதுனது யார் அப்படின்னா பொன்முடியார். எதுல எந்த நூல்ல அப்படின்னா புறநானூர்ல சொல்லியிருப்பாரு. ஓகே, அடுத்து பாருங்க, பக்ருளி. இது வந்து என்னதுன்னா பக்ருளி, பக்ருளி இல்ல பஃறுளி. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த வரிகள் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா சிலப்பதிகாரத்துலதான் இந்த நூல் வந்து இந்த வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. பஃறுளி ஆற்றுடன், அதாவது பக்ருளின்ற ஒரு ஆறு இருந்துச்சு. அதே மாட்டம் குமரிக்கோடு, குமரி மலைன்னு ஒரு மலை இருந்தது. அந்த மலையெல்லாம் இப்ப கிடையாது. ஏன் அப்படின்னா அது வந்து கொடுங்கோல் வந்து, அதாவது அந்த கொடுங்கடல் இருக்கு பாத்தீங்கன்னா, கடலால் மூழ்கிடுச்சு. அப்ப இருந்த செய்தியை வந்து சிலப்பதிகாரம் சொல்லுது. அதாவது குமரி கண்டம்னு ஒண்ணு இருந்துச்சு, அது கடற்கோளால் கொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டோட அர்த்தம். அப்ப பஃறுளி ஆறு பத்தியும் அந்த குமரி மலை இருந்த செய்தியை பத்தி எங்க சொல்றாங்கன்னா சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் சொல்றாரு. ஓகே, அடுத்து பாருங்க, கடவுள் வல்கையோடு நை மாய்த்துடல் புட்கிரையாக ஒல் செய்வேன். இந்த வீரவரிகள் இவரால் கூறப்பட்டன. யாரு அப்படின்னா தாவீது. யாரால் சொல்லப்பட்டது? தாவீது. அதாவது கடவுள் வல்கையோடுனை மாய்த்துடல். இந்த பாடல் வரி என்ன சொல்லுது அப்படின்னா கடவுளுடைய வலிய கைகளை துணையாக கொண்டு, என்னது இந்த கோலியாத்தை பார்த்து தாவீது சொல்றாரு, புட்கிரையாக ஒல் செய்வேன். அதாவது புல்னா நான் சொல்லியிருக்கேன் பறவைன்னு, பறவைக்கு இரையாக உன்னை ஆக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரமா யார் சொல்றா? தாவீது வந்து ஒரு சின்ன பையன். அந்த பையன் வந்து கோலியாத்தை பார்த்து சொல்ற மாட்டோம் இந்த வரிகள். ஓகே, அடுத்து பாருங்க, இது வந்து இந்த பாடல் வரி எங்க இருக்கு அப்படின்னா தேம்பாவணியில இருக்கு. தேம்பாவணியை எழுதுனது யாரு அப்படின்னா வீரமா முனிவர். யாரு? வீரமா முனிவர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது டேஷ் நூலின் புகழ்பெற்ற தொடர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எந்த நூல்ல இருக்கு அப்படின்னா திருமூலர் எழுதின திருமந்திரத்துல இருக்குது. திருமூலர் எழுதின திருமந்திரத்துல இருக்கு. அதாவது குலம் ஒன்றுதான் ஒருவன் தான் தேவன்றது இந்த பாடலுடைய அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.